டிவி வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சியால் சனியினுடைய பிடியிலிருந்து விலக போகும் ஐந்து ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்ப சனியினுடைய பிடியிலிருந்து விலகக்கூடிய முதல் ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு பிறகு சனி பகவான் முழுவதுமாக விலகி இருக்கிறார் இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபரில் தான் பாருங்கள் ஏற்ற சனி ஆரம்பித்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சோட ஏற்ற சனி முழுவதுமாக விலகி இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா இந்த ஏற்ற சனியுடைய பிடியிலிருந்து முழுவதுமாக விலகுவதனால இனிமேல் தொட்டதெல்லாம் பாருங்கள் அதிர்ஷ்டமாக மாறும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலேயே அமர இருக்கிறார் மூன்றாம் இடத்துல சனி அமர்வது அஷ்டலட்சுமிகளும் தேடி வருமா வாழ்க்கையில் நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் வாழ்க்கையில் உயர்வுங்கிறது கிடைக்கும் வாழ்க்கையில் எங்கே போனாலும் மதிப்பு மரியாதைங்கிறது கிடைக்கும் புது வேலை கிடைக்கும் அரசாங்க அனுகூலம் கிடைக்கும் பணப்பொழக்கம் நிறைய கிடைக்கும் அப்ப வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது மகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு அப்ப இந்த காலம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்வான காலம் நல்ல அதிர்ஷ்டமான காலம் சனியினுடைய பிடியிலிருந்து விலகி வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துவிட்டது மகராசிக்காரர்களுக்கு அதனால மகராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சினால மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்க போறாங்க அதாவது எல்லா கஷ்டத்திலிருந்தும் விலகி இருக்கிறார்கள் மகர ராசிக்காரர்கள் அடுத்து பாருங்க கும்பராசி கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது பாருங்க ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாத சனியாக அமர இருக்கிறார் பொதுவாக ஏழரை சனியில் இந்த ஜென்மசனி தான் ஒரு மோசமான காலகட்டம் இந்த ஜென்மசனியில் இருந்து விலகினாலே பார்த்தா ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு பாருங்க ஜென்மசனி விலகி இருக்கிறது அப்போ இந்த ஜென்மசனியிலிருந்து விலகி வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க இருக்கிறார்கள் கும்பராசிக்காரர்கள் இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனை உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள் ஒரு பைத்தியம் பிடித்தது மாதிரி இருக்குங்க ஒரு சிலருக்கு அதே போல் பாருங்கள் உடம்பு அசதி சோம்பல் இதுலேயும் ஒரு நாட்டம் இல்லை ஒரு ஆர்வம் இல்லை எங்கே போனாலும் ஒரு மந்த நிலை எந்த காரியத்தை தொட்டாலும் ஒரு இழுவறி எங்கே போனாலும் ஏமாற்றம் விபத்து கண்டம் காயம் தற்கொலை கொலை அதே போல் பாருங்கள் விபத்து கோர்ட்டு கேஸுன்னு அடையக்கூடிய சூழ்நிலை இப்படி நிறைய பிரச்சனைகள் கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது இருந்து கொண்டிருக்கிறது இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்க நிறைய பேர் சொந்த தொழிலை விட்டுவிட்டு அடுத்தவங்கிட்ட வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை அடுத்தவங்கிட்ட கையேத வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும் இதுக்கு முன்னால சேர்த்து வைத்த பணம் எல்லாம் சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கும் இப்படி பல சிரமங்களை பார்த்துருப்பீங்க கும்பராசிக்காரர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாருங்க உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி இருக்கிறது வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் பாத சனி அளவுக்கு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்காது அப்போ சனியினுடைய பிடியிலிருந்து பாருங்கள் விலகை இருக்கிறார்கள் கும்ப ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பயிற்சி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது ஏன் அப்படின்னா ஜென்மசனி விலகை இருக்கிறது இனிமேல் உங்களுடைய முயற்சினால் உங்களுடைய தன்னம்பிக்கையினால வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் இந்த சனி உங்களை விட்டு விலகுவதே உங்கள் ராசியை விட்டு விலகுவதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியும் கும்ப ராசிக்காரர்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் கண்டக சனி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வரையும் கண்டக சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் பாருங்கள் அஷ்டம சனி அப்போ ஒரு நான்கைந்து வருடமாகவே கடகராசிக்காரர்கள் பெரிய கஷ்டத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள் கடகராசிக்காரர்களுக்கு எங்கே போனாலும் பிரச்சனை வயிறு சார்ந்த பிரச்சனை கோர்ட்டு கேஸுன்னு அடையக்கூடிய சூழ்நிலை எங்கே போனாலும் எந்த பிரச்சனையும் ஒரு இழுபறியாக இருக்கிறது எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு காண முடியாத ஒரு நிலை அதே போல் வழக்குகள் கண்களில் பிரச்சனை பேச்சினால் பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருமான தடை வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பில் ஒழுங்காக படிக்கலை அதே போல பாருங்க திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கூட நிற்கக்கூடிய சூழ்நிலை இப்படி நிறைய பிரச்சனை வெளிநாடு போயும் பாருங்க ஜெயிக்க முடியாத ஒரு நிலை இப்படி நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க நான்கைந்து வருடமாகவே பாருங்க கடகராசிக்காரர்கள் ஏன் அப்படின்னா ஒரு நான்கைந்து வருடமாகவே ஏன் பிரச்சனைன்னா ஏற்கனவே கண்டக சனி இப்போ அஷ்டம சனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாருங்க பல கஷ்டத்திலிருந்து வெளிவர இருக்கிறார்கள் கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு புது வேலை திருமண யோகம் குழந்தை பாக்கியம் அதே போல் வெளிநாடு யோகம் இப்படி பாருங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாக ஒரு காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு வர இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் சொந்த தொழிலில் விருத்தி வியாபாரத்தில் பாருங்க அதிர்ஷ்டம் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உத்தியோகத்தில் உயர் பதவி இப்படி எங்கே போனாலும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் அனுபவிக்க இருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் சனியினுடைய பிடியிலிருந்து முழுவதுமாக விலகி இருக்கிறார்கள் இந்த சனியினுடைய கஷ்டங்கள் சனியினுடைய தாக்கத்தினால ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள் இனிமேல் விலகி இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி மார்ச்ல மார்ச்லேருந்து ஏன்னா இந்த சனியினுடைய பிடியிலிருந்து விலகி இருக்கிறார்கள் அஷ்டமி சனி தொல்ல குறைய இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தது பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்போது கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது ஏழாம் இடத்துல சனி எட்டாம் இடத்துல ராகு ஒரே நேரத்துல பாருங்க கண்டக சனியா அஷ்டமசனியும் நடக்கிற மாதிரி தெரியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏன்னா ராகு செய்யற மாதிரி தான் சனியும் செய்யும் இப்ப எட்டுல ராகு இருக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார் அப்ப பெரும் தொல்லை இது ஏன்னா சனியினுடைய பார்வை நேரடியா ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது எங்க போனாலும் அலைச்சல் வேலை பழு பாருங்க உத்தியோகத்துல தடை உத்தியோகத்துல ஏமாற்றம் டீப்ரமோட்டை ஆவறது கணவன் மணிக்குள்ள பிரச்சனை தொழில் பார்த்தனுக்குள்ள பிரச்சனை முக்கியமா பயணம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இல்லை வெளிநாடு போயும் பாருங்க கஷ்டங்கள் ஒரு நல்ல வேலை இல்லை அதே போல உங்களுடைய உடைப்புக்கு தகுந்த கூலி இல்லை இப்படி நிறைய கஷ்டங்கள் பாருங்கள் இருந்து கொண்டிருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய பார்வை நேரடியாக உங்கள் ராசிக்கு விழுவதனால உடல் ரீதியா பிரச்சனை உடம்புல என்ன பிரச்சனைனே தெரியாத ஒரு நிலை உடம்புலாம் அசதியா இருக்கிறது ஒரு சோம்பலாக இருக்கிறது எதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு நிலை முக்கியமாக கணவன் மனைப்புள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இப்படி பல கஷ்டங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் வியாபாரத்தில் நஷ்டம் சொந்த தொழிலில் பாருங்கள் நஷ்டம் உத்தியோகத்தில் பாருங்கள் மேலதிகாரிகள் தொல்லை தேவையில்லாத ஊருக்கு இடமாற்றம் சேர்த்து வைத்த பணமெல்லாம் அடிப்படைய சூழ்நிலை அவமானம் கண்டம் தண்டம் மருத்துவ செலவு இப்படி நிறைய பிரச்சனைகள் சனியினுடைய பார்வை நேரடியாக உங்கள் ராசிக்கு விடுவதனால அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார் எட்டாம் இடத்துல அமர்வதும் சரியில்லை தான் இருந்தாலும் இப்போ பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே நேரடியா சனியினுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது அதே போல எட்டாம் இடத்துல ராகு ஒரே நேரத்துல கண்டக சனி அஷ்டம சனி நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும் பெருந்தொல்லைகள் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல அப்ப சனியினுடைய பிடியிலிருந்து விலகி இருக்கிறார்கள் சிம்ம ராசிக்காரர்கள் ஏன்னா சனியுடைய நேரடி பார்வையிலிருந்து விலகி இருக்கிறார்கள் சிம்ம ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு பிறகு அதுக்கு பிறகு பாருங்க பல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய முயற்சினால சில காரியங்களை நீங்க சாதிக்க முடியும் எட்டாம் இடத்துக்கு சனி போனாலும் ஒரு நல்ல மாற்றங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அதே போல அடுத்து பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனி இப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கும் பெரிய கஷ்டங்கள் ஏன் அப்படின்னா சனி பகவான் நான்காம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் பத்தாம் பார்வையார் சனியினுடைய பார்வையை ராசிக்கு விடுவதனால உடம்பாசதி சோம்பல் எதிரியும் ஒரு தாமதம் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் இழுபுரியாக இருக்கிறது ஒரு மந்த நிலை அதே போல் எங்கே போனாலும் பிரச்சனை பேச்சினால பிரச்சனை அதே போல் பாருங்கள் மனசில் நிம்மதி இல்லை ஏன்னா நான்காம் இடத்துல சனி நிம்மதி ஸ்தானத்தில் சனி இருக்கிறார் ஆரோக்கியத்தில் கேடு அதே போல் வியாபாரத்தில் நஷ்டம் சொந்த தொழிலில் நஷ்டம் அதே போல் சனி பகவான் பத்தாம் இடத்தை நேரடியாக பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இளைஞர்கள் மேலதிகர்கள் தொல்லை தண்ணியெலாம் அந்த காட்டுக்கு இடமாற்றம் அவரது தொழிலில் நஷ்டம் சொந்த தொழிலில் பாருங்க ஒரு பிரகாசம் இல்லாத ஒரு நிலை இப்படி பாருங்க நிறைய கஷ்டங்கள் நான்காம் இடத்துல சனி இருப்பதும் பாருங்கள் முதலீடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இல்லை எதில் முதலீடு போட்டாலும் பாருங்கள் எல்லாமே லாஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை ஒரு குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் செய்ய போனாலும் அதெல்லாம் தடையாகக்கூடிய சூழ்நிலை அப்போ எதிலையும் ஒரு இழுபறி எதுலேயும் ஒரு மந்த நிலை வியாபாரத்திலலாம் பெரிய சரிவு இப்படி நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க விருச்சக நாசிக்காரர்களும் இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் அப்போ ராசிக்காரர்களுக்கும் இந்த சனியினுடைய தாக்கம் குறைகிறது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார் இந்த அர்த்தாஷ்டம சனி தொல்லை குறைவதே ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பயிற்சினால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம் விருச்சக ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும் அதுக்கு பிறகு புது வேலை அதே போல் தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் விலகி ஒரு நல்ல ஒரு மாற்றம் அதே போல் பாருங்கள் சொந்த தொழில பிரகாசம் வியாபாரத்தில் ஒரு அதிர்ஷ்டம் இப்படி பல வகையிலுமே பாருங்கள் நல்ல ஒரு மாற்றம் புது வேலை வெளிநாடு யோகம் இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க விச்சக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்ல இருந்து அப்ப பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு சனி முழுவதுமாக விலகி இருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி விலகி இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு பாருங்க அஷ்டம சனி முழுவதுமாக விலகி இருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி விலகி பாருங்க சனியினுடைய பார்வையிலிருந்து விலகி ஒரு நல்ல ஒரு சுபிச்சங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு வர இருக்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அத்தாஷ்டம் சனி பாருங்க விலகி இருக்கிறது அப்போ சனியினுடைய பிடியிலிருந்து இந்த ஐந்து ராசிக்காரர்களும் விலகி வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் இருக்கிறார்கள் இந்த ஐந்து ராசிக்காரர்களும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை என்னுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்